ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் உங்கள் பெட்சலாமா நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஏற்கனவே டாப் ஃபில்டர் வாங்கி அதை அன்பாக்ஸ் பண்ணியிருந்தோம். ஸோ நம்ம அந்த டாப் ஃபில்டரை நம்ம மீன் தொட்டிக்கு இப்போ செட் பண்ணி பார்க்க போகிறோம். நான் இது வந்து என்னோட ரெண்டடி ஃப்ளோரான் டேங்குக்கு தான் செட் பண்ண போகிறேன். ஆக்சுவலாக நம்ம வந்து டாப் ஃபில்டரு ஏற்கனவே முந்நூறு நானூறுரூவா போட்டு வாங்கிட்டோம். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம மறுபடியும் டாப் ஃபில்டரோட அக்வேரியம் ஸ்பாஞ்சுன்னு சொல்லி விற்பாங்க. White colour and double colour triple கலரில் ஸ்பாஞ்செல்லாம் விற்கிறாங்க. ஸோ அதெல்லாம் வாங்கினா கண்டிப்பாக இன்னொரு நூறு இரநூறுவா செலவழிக்க வேண்டியிருக்கும். ஸோ அதனால் காசு எஃபெக்டிவாக ஒரு இரநூ இருபது ரூபாய்க்குள்ளேயே நான் வந்து நான் ஒரு அருமையான ஒரு அக்வேரியம் ஸ்பாஞ்ச் நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஸோ அந்த ஸ்பாஞ்ச் தான் இந்த ஸ்பாஞ்சு. இந்த ஸ்பாஞ்ச் வந்து இந்த ஹார்ட்வேர் கடையில எல்லாம் கிடைக்கும். இது வந்து இந்த கொத்தனார்கள் யூஸ் பண்ணுற ஸ்பாஞ்சு. இது வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். தண்ணியை வந்து லேசாக லே தண்ணியை வந்து லேசாக டை ட்ரைன் பண்ணும். அதே மாதிரி அழுக்கை வந்து சக் பண்ணி வச்சுக்கிடும். ஸோ நமக்கு தேவை ஃபில்ட்ரேஷன் செட்டப் வந்து கரெக்டாக ஆகணும். அதுக்கு வந்து அழு அழுக்கு வந்து கரெக்டாக வந்து இது ஆனால் தான் நமக்கு சரியாக இருக்கும். அதுக்கான செட்டப் தான் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து டாப் ஃபில்டரோட அதே ஹைட்டில் தான் இருந்துச்சு. ஸோ நமக்கு தண்ணி நல்லா ஃப்ளோவிங் ஆகணும் அப்படின்றதுனால நம்ம வந்து இது பண்ணியிருந்தோம். கொஞ்சம் பாதியை கட் பண்ணிவிட்டு ஸோ மிச்ச பாதியை இந்த சைடில் இருக்கிற அந்த கேப்பில் வந்து ஃபில் பண்ணுறதுக்காக நம்ம இருக்கிறோம். ஸோ பாருங்கள், அதை நம்ம செட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ க்ளீனாக செட் ஆயிடுச்சு. ஒரு டாப் ஃபில்டரோட ஃபில்ட்ரேஷன் ஸ்பாஞ்ச் ரெடி. இப்போது ஸோ நம்ம இது கூட நம்ம பயோ பால்ஸு இல்லை செராமிக் ரிங்ஸோ அப்படி இல்லை அப்படின்னா ஆக்டிவேட் கார்பனோ ஸோ எதுனாலும் நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு அடியில் போடனாலும் போட்டுக்கலாம், இல்லை இது மேடை வைக்கனாலும் வச்சுக்கலாம். நம்ம மேலே வச்சு எப்படி வச்சாலும் சரி நமக்கு இதாகும். அது இப்போ ஜாயின் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அது வந்து தண்ணி வந்து அவுட்ரு வெளியே போகிற, அதாவது ஃபில்ட்ரேஷன் ஆகி வெளியே போகிற அதோட ஹோல்ஸ். அது மறுபடியும் நம்ம ஸ்பாஞ்சை வந்து செட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம இந்த ஸ்பாஞ்ச் செட்டப்பு நம்ம பண்ணிவிட்டு நம்ம தொட்டியில் செட் பண்ணுறதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம் எப்படின்ட்டு. இதுதான் வந்து தண்ணியோட out outline inline inline pipe தொட்டியிலேருந்து எடுத்து நம்ம அவுட்லைன் கொடுக்குறது, ஃபில்டருக்கு ஃபில்டருக்கு கொடுக்குறது. ஆக்சுவலாக அந்த பைப்பை வந்து இந்த செட்டப்போட வராதான். நானாக என் வீட்டில் இருந்தால் ஒரு பிவிசி பைப்பை அறுத்து நான் அதில் வந்து ஹோல்ஸ் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு தெரிஞ்சு இந்த நான் போ போட்டிருக்க இந்த மோட்ரு செ மோட்ரு செட்டப்புக்கு இது வந்து செட் ஆகலை. தண்ணி வந்து வெளியே தான் பீச்சி அடிச்சிட்டு இருந்துச்சு. ஸோ அதனால் நான் அந்த கனெக்ட் மோட்டரெல்லாம் கனெக்ட் பண்ணிவிட்டு நான் அந்த பைப்பை உருவி போட்டேன். இந்த பைப்பு மோட்டரில் இருந்து நம்ம தொட்டிக்கு மே மேலே இருக்க டாப் ஃபில்டருக்கு எடுத்து கொடுக்குற அந்த பச்சை கலர் பைப்பு. இது எல்லா டாப் ஃபில்டரோடையும் சேர்ந்தே வந்துடும். ஸோ நம்ம மூடி போட்டு மூடிக்கலாம். இந்த மூடி மூடுறதும் நல்லது தான். ஸோ இதில் என்ன தேவையில்லாத ஏதாவது ஒரு பூச்சி வட்டை உள்ளே விழுந்து செத்து போயிடக்கூடாதுல்ல, அதுக்காக.
இது ஸ்டாண்டு, நம்ம சைஸ் உள்ள சொருகிற ஸ்டாண்டு. இந்த ஸ்டாண்டு தான் நம்ம தொட்டியோட மேல் புறத்தில் நிற்கிறது. ஸோ ரெண்டு அடி ஒரு அடி தொட்டி அகலம், தொ தொட்டியோட அகலம் ஒரு அடி இருந்துச்சு அப்படின்னாலே வந்து ஆட்டோமேட்டிக்காகவே இது பிடிச்சி நின்றுக்குது. ஒரு அடி, ஒன்றரை அடி, ரெண்டு அடி வரைக்கும் இந்த அகலத்துக்கு இது வந்து சும்மா சைடில் அப்படியே நிற்க வைக்கிறதுக்கு எந்தோட க எக்ஸ்ட்ரா கிளாஸுமே நமக்கு தேவைப்படலை. நான் அந்த மாதிரியே செட் பண்ணிட்டேன். ஏன்னா எக்ஸ்ட்ரா கிளாஸ் ஓட்டணும் அப்படின்னா நான் மறுபடியும் டேங்கை தூக்கிட்டு போகணும், மீனை காலி பண்ணணும், தேவையில்லாமல் நம்ம ஃப்ளோரானை வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணுற மாதிரி ஆயிரும், எதுக்கு தேவையில்லாமல் அப்படின்ட்டு. ஸோ இதுதான் பவர் ஹெட் மோட்ரு. நம்ம வந்து அதில் வந்து நம்ம இந்த ஏரோ மோஷன் அந்த பபுள்ஸ் வர்ற இதை வந்து சொருகிக்கலாம் வயரை. சும்மா அப்படியே வச்சு நான் இது ஓடவும் வச்சு பார்த்தேன். ஏன்னா நான் பார்த்தப்ப தான் ஃபஸ்ட் டைம் வந்து ஓட வச்சு அப்படியே கையில் வச்சு ஓட வச்சு பார்த்தேன். நல்லா ஓடிச்சு, மோட்ரு ஓடிச்சு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் இது பண்ணேன். எல்லாத்தையும் எல்லா வயரையும் எடுத்து உள்ளே சொருகி வச்சு பார்த்துக்கிறேன். ஏன்னா இங்கே வச்சு வெளியே வச்சு பார்த்துக்கிறது நல்லது அப்படின்றதுனால. இப்போ அவுத்து நம்ம செட் பண்ணும்போது மறுபடியும் நம்ம தனித்தனியாக தான் செட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா இது எல்லாமே ஒன்றா சேர்த்து நம்ம செட் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு நேரம் இழுத்துக்கிட்டே இருக்கும், சரியாக செட் பண்ண முடியாது. இப்போ ஏ தொட்டி, நம்ம தொட்டியை நல்லா பார்த்துக்கோங்க. ரெண்டு அடி தொட்டி, ரெண்டுக்கு ஒன் ஒன்றரைக்கு ஒன்றரை. தொட்டியோட பாட்டத்தில் எவ்வளோ அழுக்கு இருக்குது பார்த்தீங்களா? அந்த கிரே கலரில் தெரிகிறது எல்லாமே அந்த ஃப்ளோரான பூப் தான். நான் இதுக்காகவே வந்து ரெண்டு நாளாக தொட்டியை சரியாக க்ளீன் பண்ணாமல் வச்சு நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு டைம் வந்து மோட்டரை உள்ளே கொண்டு போகும்போது அவன் பயந்துட்டான் அவன். ஏன்னா அது ஃபஸ்ட் டைம் அவன் பார்க்குறான் அப்படின்றனால பயந்துட்டான். டக்குன்னு நம்ம செட் பண்ணிவிட்டு ஸோ மீ மீனை ரொம்ப ஸ்ட்ரெச் பண்ணாமல் நம்ம வந்து எடுத்துருவோம், கையை எடுத்துருவோம். இது டாப் ஃபில்டரை நம்ம மேலே வச்சுட்டு அந்த வயரை எடுத்து உள்ளே சொருவுனா அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ஜஸ்ட்டு மோட்டரை போட்டு பார்த்துக்கிட்டேன் எப்படி செட் ஆகுது என்ன ஏதுன்ட்டு. எவ்வளோ அழுக்குது பறக்குது பார்த்தீங்களா? அதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே பறக்குது பார்த்தீங்களா? அது ஃபுல்லாமே மீனோட பூப் தான். தண்ணியில் கரைஞ்சி டைலேஷன் ஆகி அந்த மாதிரி அழுக்கு அழுக்காக கீழே வந்து சின்ன லேயராக அப்படி பதிஞ்சு நிற்கிது. இந்த வயர் எடுத்து நம்ம அந்த பவர் மோட்டரில் செ செட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸோ நம்ம ஃபில்ட்ரேஷன் செட்டப் ரெடி. பாருங்கள், அவன் இன்னும் அதை ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டே இருக்கான். இவன் என்னடா செய்கிறான் நம்ம தொட்டியில், ஏன்டா தேவையில்லாமல் எனக்கு தியா செஞ்சுட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி பார்க்குது. நோ ஃப்ளோரானு. ஸோ மோட்டரை நம்ம ஆன் பண்ணிட்டோம். பபுள்ஸ் வர்றது உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இது நான் கால் மணி நேரம் ஓடினதுக்கப்புறம் பாருங்கள், இப்போயே நமக்கு வந்து அது சின்ன சின்ன துகள்களாக இருக்கிற சின்ன சின்ன பார்ட்டிகள், அழுக்கு பார்ட்டிகள் எல்லாமே வந்து ஆல்ரெடி பாதி வந்து உங்களுக்கு மேலே போயிடுச்சு. இப்போ இருக்கிற பூப்பு எல்லாமே கொஞ்சம் பெருசாக இருக்கிறது தான். அதுவுமே இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஓடுனாலே போயிடும். ஏன்னா மோட்டரோட பவர் ஹெட் நல்லா வேலை செய்யுது. இங்கே மேலே பாருங்கள், தண்ணி விழுகிற இடத்துல பாருங்களேன், அழுக்காக தெரியுதா ஒரு அழுக்கு. ஸோ அது வந்து அதுதான் வந்து மீனோட பூப்பு, தண்ணியில் இருக்கிற அழுக்கு. அதெல்லாமே ஆட்டோமேட்டிக்காக ரோலிங் ஆக ஆக ஆட்டோமேட்டிக்காகவே எல்லாமே சரியாக போயிடும். தண்ணி வந்து அவுட்டர் லைன் எப்படி விழுது, கரெக்டாக விழுது பார்த்தீங்களா? தொட்டிக்கு அடியில் கரெக்டாக செட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த சைடோ இந்த சைடோ எந்த சைடுமே நமக்கு வந்து இதாகாது. எவ்வளோ அழுக்கு க மேலே கலெக்ட் ஆகிருக்கு பாருங்கள்.
கீழே டஸ்ட்டே இல்லை பார்த்தீங்களா, தொட்டிக்கு கீழே எல்லாமே சரியாக போயிடும். நன்றி நண்பர்களே, வணக்கம்.